சகோதர உறவுகளை தாண்டி மூத்தோர் உறவு, அதாவது அண்ணனுடைய உறவுகள். ஆமாம், ஒரு தங்கச்சி இருக்கா அப்படின்னா, எங்கள் அண்ணன் இருக்காருன்னா, இப்போ உங்கள் அண்ணன் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நல்லது பண்ணுவார். ஆமாம், ஒரு தம்பி இருக்கான், ஒரு அண்ணன் இருக்காங்கன்னா அந்த அண்ணன் உங்களுக்கு எல்லா வகையிலும் சாத்தியக்கூறு பண்ணுவார். ஆமாம், அப்படின்னும் போது உங்களுக்கு எல்லா எல்லா விஷயங்களும் நடக்கும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இப்போது வந்து கூட்டு தொழில் சக்ஸஸ், பார்ட்னர் நல்லது பண்ணுவான், நல்ல நண்பன் வருவான், நீண்ட நாள் நண்பன் வந்து உதவி செய்வான். எல்லா வகையிலையும் உங்களுக்கு பலம் உண்டாகும் அப்படின்ற விஷயத்த சொல்லலாம். தைரியமாக செய்யலாம் சார். ஆமாம், நல்ல நண்பனோடு கரெக்டான நேரத்தில் உதவி செய்வான் சார். ஆமாம், எல்லா வகையிலும் உங்களுக்கு உதவிகள் கிடைத்துவிடும். ஆமாம், அப்புறம் என்ன சார், ஜாலியாக இருக்கலாம்ல. எல்லாமே சக்ஸஸ் சொல்லிட்டீங்க. கல்யாணம் நடந்துடும், மனைவி நல்லா இருப்பா, கணவன் நல்லா இருப்பான், ரெண்டாவது கல்யாணம் நடந்துடும், அந்த வாழ்க்கையும் சுகமாக இருக்கும். அப்போ தொழிலில் லாபம் கிடைக்கும்னு சொல்லிட்டு எல்லா வகையிலும் சொல்லிட்டீங்க. அப்புறம் என்ன சார், அப்புறம் சனி வக்கரம் நல்லா தானே பண்ணுறாரு, எல்லாம் நல்லா தான் பண்ணுறாரு. எங்கே தடை பண்ணுறாரு அப்படின்னா,